அவங்களா ப்ராப்பராக கண்ட இது பண்ணாங்க. அதை மேஜிஸ்ட்ரேட்டையும் சொல்லியிருக்காரு அவர்.
டெல்லி போலீஸ் டெல்லி போலீஸ் அக்செப்ட் பண்ணல அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க.
போலீஸ்லாம் நல்லா நாகரிகமாக தான் நடத்திருக்காங்க. அது என்னென்னா ஒன் சிக்ஸ்டி செவனில் வந்து twenty four twenty four hours தாண்டி வரும்போது பெட்டிஷன் ஃபைல் பண்ணி ஆர்டர்ஸ் வாங்கணும். அதை வந்து வாங்க முடியல. காரணம் என்னென்னா இவர் வந்து பொலிட்டிக்கலி இன்ஃப்ளூயன்ஸ்டு பர்சனு, கூட்டம் சேர ஆரம்பிச்சிருச்சு, அதனால் ரெண்டு மூணு ஸ்டேஷனுக்கு போனோம், மேஜிஸ்ட்ரேட்டை பார்க்க முடியல, அப்படியே நாங்கள் வந்து வேறு வழி இல்லாமல் கொண்டு வரதா போச்சுன்னு சொல்லி போலீஸ் தரப்பு சொன்னாங்க.
இந்த பெண் போலீஸார்லாம் நிறைய நம்ம
இது இப்போ இல்லை, எல்லாமே பெண் போலீஸ் தான் வந்திருந்தாங்க. யாருமே வேறு யாருமே இல்லை, மேல் யாருமே இல்லை.
இருந்தாங்க, மேல் போலீஸ் இருந்தாங்க, ஆனால் அதிகமாக பெண் போலீஸ் தான் இருந்தாங்க.
இந்த பெண் போலீஸார் வந்து நீதிபதிட்டே வந்து கடுமையாக வாதம்
இல்லை என்
அவங்க அவங்களோட வாட வாதம் இல்லை, ஓப்பன் கோர்ட்டில் வந்து அவங்க என்ன அவங்களோட கிரீவியன்ஸை சொல்கிறாங்க, அதை அப்செக்ட் பண்ணோம்.
பண்ணதா சொன்னாங்க நீ- நீதிமன்ற வளாகத்தில்.
கோர்ட் அப்சர்வ் பண்ணுறது பண்ணாது கோர்ட்டோட டிஸ்கிரிஷனரி.
இல்லை, இந்த மாதிரியான வழிமுறைகள் எங்கேயாச்சும் நடந்திருக்கா?
இல்லை அதை கேட்டுக்கிட்டாரு ஜட்ஜு, கேட்டுக்கிட்டாரா? அவங்க சொன்னதை கேட்டுக்கிட்டாரா? பெண் போலீஸ் சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டாரா? அது எதுவும் ரியாக்ஷன் இருந்துச்சா?
ஓப்பன் கோர்ட்டில் சொல்கிறத கேட்டு தானே ஆகணும். கேட்டுட்டாங்க,
இந்த மாதிரி நடந்திருக்கு, அது மாதிரி பண்ணியிருக்காங்க.
இந்த போலீஸ் இந்த மாதிரி ரெஃபர் பண்ணுறது,
நடந்திருக்கு. ஓப்பன் கோர்ட்டில் இருக்கும்போது மேஜிஸ்ட்ரேட் வந்து இன்ட்ரெஸ்டடாக கேட்கலாம், அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் மேஜிஸ்ட்ரேட்.
இந்த ஆ-
இல்லை, இப்போ அவங்க சொன்ன குற்றச்சாட்டு என்ன? உமன் போலீஸ் சொன்னது என்ன சொன்னாங்க?
அவங்க வந்து அவர் இப்படி பேசினனால, அதாவது இந்த வழக்கோட ஏ ஒன் எதிரியான மிஸ்டர் சவுக்கு சங்கர் வந்து பேசினனால அவங்களுக்கு வந்து ஊண்டிங்காக இருக்குது, வெளியே தலை காட்ட முடியல, ப்ராப்பராக ஒர்க் பண்ண முடியலன்னு அவங்களும் சொல்கிறாங்க.
அப்போ அவங்கள அவங்களையும் புகார்தாரராக எடுத்துக்கலாமா, இல்லை அவங்க எப்படி
அவங்க அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டை வந்து சொல்கிறாங்க.
இன்ட்ரெஸ்ட் சொல்கிறாங்க?
ஓப்பன் கோர்ட்டில் நானும் இருக்கோம், இந்த கேஸ் வரும்போது நானும் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கேட்டு சொல்கிறாங்க.
இந்த வாதம் வந்து அவரை வந்து ரிமாண்ட் பண்ணுறதுக்கு உறுதுணையாக இருந்துச்சா?
அது கிடையாது, அது மட்டும் கிடையாது.
இல்லை இப்போ இல்லை இவ்வளோ remand பண்ணுறதுக்கு இவ்வளோ லேட்டாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன சார்?
Gravity of the offence, probability, arguments நான் நிறைய பேசினேன், அதர் சைடு நிறையா பேசினாங்க.
அது கேட்டு
அதனால அப்புறம் இந்த வீடியோ வந்து தேர்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே மே மேஜிஸ்ட்ரேட் அவங்க பார்த்தாங்க. ஸோ அதனால தான் இந்த டிலே ஆனதுக்கு.
சார், நீங்கள் என்ன ஆர்குமெண்ட் முன் வச்சீங்க அதை ரிமாண்ட் பண்ண?
எல்லா அஃபென்சஸுமே பிலோ செவன் இயர்ஸ் தான் பனிஷபிள். ஸோ ப்ராப்பராக வந்து நோட்டீஸ் கொடுக்கலாம், கிரிமினல் ப்ரொசீஜர் கூட ஃபாலோ பண்ணலாம், ஃபார்ட்டி ஒன் ஏ ஃபாலோ பண்ணலாம், பிரசிடென்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்குது, இதெல்லாமே இருக்குது, அதை ஃபாலோ பண்ணலாம். எடுத்த உடனே இவரை போய் டெல்லியில் போய் அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு இதில் ஒன்றும் இல்லை. இவர் வந்து ஜஸ்ட் அ பப்ளிஷர் தான், இவர் எதுவுமே வந்து தானாக வந்து இந்த மாதிரி அப்சன்ஸாக பேசலை அப்படிங்கிறத நான் சொன்னேன். ஜட்ஜ்மெண்ட்ஸ் கொடுத்தேன், எல்லாத்தையுமே வாங்கிட்டாங்க. பர்யூஸ் பண்ணிட்டு தான் வீடியோஸ் பார்த்துட்டு அதர் சைடு கேட்டுட்டு ஆர்டர்ஸ் கொடுத்தாங்க.
இல்லை, இப்போ ஏபி மூவ் பண்ணணும்னா இங்கே தமிழ்நாட்டிலேயே பண்ணியிருக்கலாம், எதுக்கு டெல்லி போகிறாருங்கிற ஒரு கேள்வி வருது.
அது ஏபி மூவ் பண்ண போகல, அவர் டெல்லி எதுக்கு போறாருன்னா பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாவில் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண போறாரு.
இல்லை, அது ஓகே சார்.
இங்கே ஏபி ஃபைல் பண்ணிட்டு அங்கே அதை பண்ண போறாரு. ஸோ இவருக்கு ப என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவர் ஒரே ஹோப்பாக வந்து பிரஸ் கவுன்சிலில் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு அங்கே போயிருக்காரு.
Thank you.
நம்மளை போன்ற எல்லா பத்திரிகையாளருக்கும் இதே இதே நிலைமை திரும்பும். அதனால அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க.
ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கு இருபத்தி ஏழாம் தேதி வரை நீதிமன்ற காவல் வழங்கப்பட்டிருக்கு. டெல்லியில் கைது செய்யப்பட்ட யூடியூபர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தப்பட்டார். நீதிமன்றத்தில் அவருடைய மனைவி மற்றும் அவருடைய மகன் மற்றும் உறவினர்கள் காத்திருந்தார்கள். இதன் பிறகு காவல்துறையினர் கைது செய்து திருச்சி மத்திய சிறைக்கு அவரை அழைத்து சென்றார்கள். அப்பொழுது அவருடைய மனைவி வேனின் பின்னால் நீண்ட தூரம் ஓடிச் சென்ற வீடியோ காட்சிகளை பார்க்க முடிகிறது. இதன் பிறகு யூடியூபர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டின் வழக்கறிஞர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்திருக்கிறார்.
இன்னைக்கு என்ன நடந்துச்சு கோர்ட்ல?
அவரை ரிமாண்ட் பண்ணுறதுக்கு டெல்லியிலேருந்து இன்னைக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. காலையில் காலையில் சென்னையிலேருந்து அவரை வந்து திருச்சி அழைச்சிட்டு வந்துட்டாங்க. திருச்சி அழைச்சிட்டு வந்தவங்க இப்போ ஈவினிங் வந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக் போல் வந்து ரிமாண்ட் பண்ண கூட்டிகிட்டு வந்தாங்க. ரிமாண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அப்ஜெக்ஷன்ஸ் பேசணும். ஆர்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் போத் சைடு here பண்ணாங்க. மேஜிஸ்ட்ரேட் ஆனபிள் மேஜிஸ்ட்ரேட் கடைசியில் வந்து அந்த வீடியோவும் பார்த்துட்டு ஆர்டர்ஸ் போடுறேன்னு சொன்னாங்க. வீடியோஸ் பார்த்ததுக்கப்புறம் அவர் அவங்க வந்து அவரை கன்ஃபைன் பண்ணுறோம், ரிமாண்ட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு டுவெண்ட்டி செவன் ஃபைவ் வரலும் ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. மீன்வைல் நாங்கள் பெயிலும் அப்ளை பண்ணியிருக்கோம். Bail petition taken on file.
கைது கைது செய்து ரெண்டு நாள் ஆச்சுன்ன மாதிரி சொல்றாங்க.
இப்போ வேற மூணு பேர் வந்து எங்களையும் புகார்தாரா மனுதாரரா சேர்க்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்களா சொல்லி அந்த மாதிரி எதுவும்
அந்த மாதிரிலாம் மனுதாரர்களால் இன்ட்ரெஸ்டட் பார்ட்டிஸாக அவங்க வந்து எங்களையும் கேளுங்கன்னு சொல்லி கோர்ட்டில் வந்து பேசினாங்க.
எத்தனை பேர்?
ஒரு மூணு பேருக்கு மேலே இருப்பாங்க.
எல்லாமே லாயர்ஸ்
இல்லை, ரெண்டு லாயர்ஸ் இருந்தாங்க. மூணு லாயர்ஸ் தான், மூணு லாயர்ஸ் தான்.
ஆரம்பத்தில் வந்து மேஜிஸ்ட்ரேட் வந்து ரிமாண்ட் பண்ண விருப்பம் இல்லை, அதுக்கப்புறம் வீடியோ பார்த்துட்டு தான் பண்ண மாதிரி சொல்கிறாங்க.
இல்லை, அப்படி இல்லை. அவங்க வந்து எல்லாத்தையும் ஃபுல்லாக ஹியர் பண்ணிவிட்டு கடைசியாக வீடியோ பார்த்துட்டு தான் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் பண்ணாங்க. போத் சைடு here பண்ணாங்க.
சார், சவுக்கு சங்கருக்கு இது மாதிரி குண்டாஸ் போட்டிருக்காங்க இவருக்கு.
இப்போ
சரிங்க,
இவருக்கும் ஏதோ குண்டாஸ் போட முயற்சி பண்ணுற ஒரு தகவல் சொல்கிறாங்க.
அது தெரியல. அது ஃபர்தராக ஃபியூச்சரில் என்ன வரும்னு தெரியல, பார்க்கணும்.
இல்லை, அதே செக்ஷன் தான் அவருக்குள்ள அதே செக்ஷன் இது பண்ணுறது.
அதே செக்ஷன் தான் சட்டனாக ஆல்டர் பண்ணியிருக்காங்க. ஒன் ஒன் ஃபோரை ஆல்டர் பண்ணியிருக்காங்க. ரெடி ஒன் ஒன் ஃபோரை வந்து எல்லா செக்ஷன்ஸும் சேர்த்திருக்காங்க.
இந்த பதிவு செய்யப்பட்ட செக்ஷன் எல்லாமே வந்து பெயிலபிளா நான் பெயிலபிள்?
ஒரு செக்ஷன் மட்டும் தான் அவைலபிள், மீதி எல்லாமே நான் அவைலபிள் தான்.
இப்போ பெயில் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. நான் பெயில் பெயில் கிடைக்கும், பெயில் கிடைக்குமா?
இல்லை, நம்ம கன்டென்ஷன்ஸை கோர்ட்டில் கொடுப்போம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். கோர்ட் முடிவு எடுக்கிறதானே கடைசியில்.
ஏற்கனவே ஏபி வந்து தர முடியாதுன்னு சொல்லிச்சு ஹைகோர்ட்டு. இப்போ திருப்பி நீங்கள் போனீங்கன்னா என்ன சொல்லுவீங்க?
ஏபி டேட் தான் போயிருக்கு,
இல்லை
ம்.
தர முடியாதுன்னு எதுவும் ஆர்டர்ஸ் வரல. அது பெண்டிங்கில் தான் இருக்குது.
ம்
இப்போ இது போலீஸா?
கைது பண்ணதுலேருந்து இது வரையும் இப்போ முறையாக அவங்க கவனிச்சிருக்காங்களா கொண்டாந்து?
இல்லை, இப்போ வந்து.
ஆ அதெல்லாம் அவர்கிட்ட நான் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் கேட்டேன், மெமோ கொடுத்தேன். மேஜிஸ்ட்ரேட் அலோவ் பண்ணாங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அவர்கிட்ட தனியாக கூப்பிட்டு நான் பேசினேன். அவர் வந்து இந்த மாதிரி எதுவும் ஏதாச்சும் உங்களை வந்து அடிச்சாங்களா துன்புறுத்துனாங்களா கேட்டால் அதெல்லாம் எதுவும் இல்லை சார் அப்படின்னாரு. கால் மட்டும் சொல்லிங்க இருக்குது ட்ராவலிங்னால அப்படின்னாரு. அதை மட்டும் தான் அழுத்தி அழுத்தி எல்லாரும் கேட்டுகிட்டே இருந்தாங்க. கடைசியில் அது என்னன்னு சொன்னால் அவரே அதான் சொன்னார், ரொம்ப நேரம் உட்காந்துருந்தனால கால் சொல்லிங்க ஆயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை.